அப்ப நீ ஏசப்பாவோட புள்ளன்னா ரொம்ப ஜாலியா இருக்குன்னு அர்த்தம்.
ஆமென்.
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 இப்போ ஒன்று சொல்றேன், நீங்க உண்மையிலேயே ரொம்ப ஜாலியா இருக்கணும்னா இப்போ நான் ஒன்று சொல்ல போறேன், அப்படி பேசக்கூடாது. எல்லாருமே குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, வேலை ஸ்தலத்துலையும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலையும் நீங்கள் ரொம்ப ஜாலியாக இருக்கணும். நம்ம எல்லாருமே ஜாலியாகவே இருக்கணும் அப்படின்னா இப்போ நம்ம சொல்ல போகிற ஒரு காரியம் அப்படி பேசக்கூடாது.
ஆமென்.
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 எப்படி பேசக்கூடாது? ஜாலியாக இருக்கணும்னா என்ன செய்யணும், ஏன் செய்யணும் பார்க்க போகிறோம். இப்படி பேசக்கூடாது. நீ ஜாலியாக இருக்கணும்னா இப்படி பேசக்கூடாது. ஒரே டென்ஷனாக இருக்குதுப்பா. எப்படிப்பா?
ஒரே டென்ஷனா
ஒரே டென்ஷனாக இருக்குதுப்பா, உடம்பெல்லாம் சும்மா அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, டயர்டாக இருக்குது. எப்படிம்மா இருக்குது ராணியே?
டயர்டா இருக்கு.
காலையில் சொன்னாங்க அந்த மாதிரி தான் டயர்டாக இருக்குது. சிரிச்சு நான், ஏன்னா இன்னைக்கு எடுக்க போகிற மெசேஜ் அப்படி தான் வருது, கரெக்டாக இதுக்கு ஏற்ற மாதிரியே டயர்டாக இருக்குதுன்னு சொல்லுதேன்ட்டு. அப்போ அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஆமென். ஒரே டென்ஷனாக இருக்குதுப்பா, உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது, ஒரே டயர்டாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒரே குழப்பமாக இருக்குது, வீட்டில் நிம்மதியே இல்லை, ஒரே சண்டை, பா தொல்லை தாங்க முடியல. இப்படிலாம் பேசிட்டே இருந்தோம்னா கட்சி வரைக்கும் அப்படியே தான் இருந்துனே இருக்கும்.
ஆமென்.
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 அப்போ அது மாதிரிலாம் பேசவே கூடாது.
பேசக்கூடாது. கூடாது.
சிலர் இதையும் தாண்டி சர்ச்சுக்கெல்லாம் தான் போகிறேன், வாரம் தவறாமல் சர்ச்சுக்கெல்லாம் தான் போகிறேன், அப்போ கூட ஒரே டென்ஷனாக தான் இருக்குது, ஒரே கலகமாக தான் இருக்குது.
ஆமென்.
ஜபம் தான் பண்ணுறதான் பார்க்குறேன், என்னதே ஜபம்லாம் பண்ணின்னு தாங்கிறேன், அப்போ கூட ஒரே பிரச்சனையாகவே இருக்குது, ஒரே டென்ஷனாகவே இருக்குது. இப்படி சொன்னோம்னா முடிஞ்சது கதை. பிசாசு பார்ப்பான், ஆஹா இவங்களுக்கு ஏசப்பா மேலே நம்பிக்கை இல்லை, அதனால தான் இவங்க புலம்புறாங்க, அதனால தான் இவங்க முறுமுறுக்கிறாங்க.
ஆமென்.
அப்போ நம்பிக்கை இல்லாத இவங்க முறுமுறுக்கிறாங்க, அப்போ பாரு மாட்டிக்கினாங்க இவங்க, என்னதே மாட்டிக்கினாங்க. அப்போ அந்த டென்ஷன் அப்படியே இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கு, அந்த டயர்டை இன்னும் கொஞ்சம் அதிகமாக அப்படியே அதிகமாக்கு, அந்த சோர்வை அப்படியே இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கு அப்படின்னு சொல்லி அவன் கிரியை செய்ய ஆரம்பிச்சிருவான். நம்மெல்லாம் டென்ஷன் ஆகிடுவோம். ஆனால் நம்ம என்ன செய்யணும்?
டென்ஷன் ஆகக்கூடாது.
நம்ம டென்ஷன் ஆகக்கூடாது. இப்படி தேவையில்லாத வார்த்தைகளை பேசவே கூடாது.
கூடாது.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப சாத்தான் சொல்றான், இவங்க புலம்புறாங்க, இவங்க ஏசப்பா மேல நம்பிக்கை இல்லை, அப்பனா போட்டு இவங்களை வாட்டி வதச்சி செதச்சி எடு. ஆமென் அப்படின்னு சொல்லி கிரியை செய்ய ஆரம்பிச்சிடுவான்.
ஆமென்.
அப்போ நம்ம நம்பிக்கை யார் மேல இருக்கணும்?
ஏசப்பா மேல.
ஏசப்பா மேல இருக்கணும். நம்ம யாரு?
ஏசப்பா பிள்ளை.
ஏசப்பாவுடைய பிள்ளைங்கன்னா என்ன பண்ணக்கூடாது? டென்ஷன் ஆகவே கூடாது, கவலைப்படவே கூடாது.
கூடாது. கூடாது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படி புலம்பாம ஏசப்பாவை நோக்கி என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? ஜபம் பண்ணணும். அப்படி ஜபம் பண்ணோம்னா நம்ம டென்ஷன் இல்லாமல் ஜாலியாக இருக்கலாம். ஜபம் பண்ணும்போதே சாத்தான் டென்ஷன் ஆயிடுவான். உண்மைதானே? 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை எடுத்துக்கங்க.
தெளிந்த புத்தி உள்ளவர்களாய்
சாத்தானை நம்ம டென்ஷன் ஆக்கணும்னா எப்படி இருக்கணும்?
தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள்.
தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள். மைக்கில் வாசிக்க மாட்டீங்களாமா?
தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள்.
தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள், விழித்திருங்கள்.
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று
ஏனெனில் எதிராளி ஆகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான்.
வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
என்ன பண்றான்? எவனை விழுங்கலாமோன்னு. யாரு வந்து டயர்டாகுதுன்னு சொல்றாங்கன்னு பாரு, யார் அப்படியே சோர்வா இருக்குதுன்னு சொல்றாங்கன்னு பாரு, யாரு கர்த்தருக்கு விரோதமா புலம்புறாங்கன்னு பாரு, யாரு விசுவாசம் இல்லாம முறுமுறுக்கிறாங்கன்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லி வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். ஆமென். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? விசுவாசத்தில் உறுதியா இருந்து அவனுக்கு எதிர்த்து நிற்கணும். 9வது வசனத்தில் அப்படி சொல்லுது. இல்லைன்னா அவன் நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டுருவான். என்ன ஆக்கி விட்டுருவான்? நம்மள அவன் டென்ஷன் ஆக்கி விட்டுருவான். நாம என்ன செய்யணும்? டென்ஷன் ஆகவே கூடாது. அதுக்கு அவனுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. ஒருவேளை நம்ம முறுமுறுத்து டென்ஷன் ஆகி தேவனுக்கு விரோதமாக பேசி முறுமுறுத்தோம்னா அவன் இப்படி சொல்லுவான், இப்படி சொல்லுவான், இந்த கிறிஸ்துவங்க, அதாவது நம்ம டென்ஷன் ஆகாம இருந்தோம்னா இப்படி சொல்லுவான், இந்த கிறிஸ்தவங்க வீட்டிலேயோ ஒற்றுமையாகிறாங்க, சபையிலேயோ ஒற்றுமையாகிறாங்க, இவங்களுக்குள்ள ஒரு சின்ன விரிசல் வருதான்னு பாரு. என்னது? வீட்லேயோ இல்லை சபையிலையோ இவர்களுக்குள்ள ஏதாவது ஒரு சின்ன விரிசல் வருதான்னு பாரு, டக்குன்னு உள்ள பூந்துரு. உள்ள பூந்த உன் வேலையை காமிச்சிடு. யாருக்காவது மேட்டிமை இருக்குதான்னு பாரு, யாருக்குள்ளையாவது யாராவது யார் மேலேயாவது பொறாமப்படுறாங்களான்னு பாரு, டக்குன்னு உள்ள பூந்துரு. இதான் நல்ல சந்தர்ப்பம், போட்டு வாட்டி வதச்சி செதைச்சி சின்ன பின்னமாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவனுடைய நினப்பு. ஆமென், ஹல்லேலூயா. இப்படி யாராவது இருந்தாங்கன்னா மேட்டிமையா இருந்து பொறாமையா இருந்து யாருக்கிட்டையாவது எரிச்சலாக இருந்து பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாங்கன்னா இவங்க சபைக்கு போய் பிரயோஜனம் இல்லை, அதனால நல்லா பாரு, டக்குன்னு குடும்பத்தை பிரிச்சிடலாம். ஆமென். டக்குன்னு இந்த சபையை உடச்சிடலாம், இந்த ஜபத்தை ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சாத்தான் நினைப்பான். ஆமென். என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். இப்படி வகை தேடி சுற்றி திரிகிறவனை நம்ம என்ன பண்ணணும்? எதிர்த்து நிற்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இப்படி வகை தேடி சுற்றி திரிகிறான். பிரியமானவர்களே, இப்படி அவன் வகை தேடி சுற்றி திரிய விடலாமா?
நான் என்ன கேட்டேன் இப்போ? அப்ப பதில் சொல்லணும். எல்லாரும் இங்க இருக்கிறீங்களா? கவனம் இங்க இருக்குதா? அல்லேலூயா. இப்படி சுற்றி திரிய அவனை விடவே கூடாது. அப்ப என்ன செய்யணும்? தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
எதிர்த்து நில்.
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
தூரம்.
அல்லேலூயா, ஆமென். அப்ப தேவனுக்கு கீழ்ப்படியணும், பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். அப்போது அவன் நம்மை விட்டு ஓடி போவான். அவன் ஓடி போயிட்டான்னா நம்ம எப்படி இருப்போம்? டென்ஷன் இல்லாம ஜாலியா இருப்போம். ஆமென், அல்லேலூயா.